Hi friends, welcome to Tutusfunny tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற விஷயம் வந்து CapCut. இப்போ CapCut வந்து இப்போ வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்லேயே ஒரு இந்த டைமில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக போகிற சாஃப்ட்வேர் தான் வந்து CapCut. இதை பயன்படுத்தி நம்ம சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் வந்து நம்ம செய்யலாம். ஓகே, சோஷியல் மீடியாவில் இப்போ இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எடுத்தால் அண்ட் டிக்டாக் எடுத்தால் ரொம்பவே ரீல்ஸ் வந்து செய்கிறாங்க. எது எதை பயன்படுத்தினா CapCut-ஐ பயன்படுத்தி தான். அதாவது இவங்க செய்கிற ரீல்ஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் அவங்களோட சேல்ஸையும் பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. நீங்கள் ஏதாவது வீடியோஸ் கண்டென்ட் போட்டிங்கன்னா அந்த வீடியோஸ்க்கும் வியூஸை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. அப்போ இந்த CapCut வந்து ரொம்பவே ஒரு உபயோகமாக சாஃப்ட்வேரை இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாஃப்ட்வேர் தான் CapCut. இதை எப்படி சரியான முறையில் நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கூகுளில் போயிட்டு CapCutனு டைப் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து யூஸ் பண்ணாதீங்க, அது கஷ்டம். இப்போ நிறையா பேர் வந்து ஆன்லைனில் ஃப்ரீ இது ஆன்லைனில் போயிட்டு இந்த CapCut-ஐ வந்து ஆன்லைனில் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, வெப் மோடில். இப்போ அப்படி யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. CapCut-ஐ வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அது எப்படி டவுன்லோட் பண்ணால் இந்த CapCutனு கூகுளில் டைப் பண்ணால் இப்படி வரும். இல்லை CapCut டெஸ்க்டாப்னு அடிங்க. அப்போ உங்களுக்கு வந்து CapCut டெஸ்க்டாப்னு அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் போயிட்டு இந்த இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பாருங்க டேக் the video next அந்த இல்லை டவுன்லோட் ஃப்ரீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஓகே, இப்போ டவுன்லோட் ஃப்ரீன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்களோட மெஷினுக்கு வந்து CapCut-ஐ டவுன்லோட் பண்ணலாம். ஓகே, இப்போ இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா டவுன்லோட் இதில் வந்து உங்களுக்கு CapCut வந்து டவுன்லோட் பண்ண ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி நீங்கள் CapCut-ஐ வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க CapCut-ஐ டவுன்லோட் பண்ணி. ஓகே, இப்போ இப்படி தான் வந்து CapCut வந்து டவுன்லோட் பண்ணுறது. ஓகே, இதில் வந்து இப்போ CapCut online இதை யூஸ் பண்ணாதீங்க, இது நிறைய பேர் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பாருங்கள், இதில் கீழே ஒன்று இருக்குது டவுன்லோட் ஃப்ரீன்னு சொல்லி ஒரு ஃபீச்சர்ஸ், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணாலும் ஆனால் வரும், எல்லாமே டவுன்லோட் லிங்க்ஸ் தான். ஓகே, இப்போ இந்த மாதிரி தான் நம்ம CapCut வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரைட், சிம்பிளாக வந்து நீங்கள் டெஸ்க்டாப்புக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து CapCut வந்து மேக்குக்கு டவுன்லோட் பண்ணுறவங்க இந்த பாருங்கள் மேக் டெஸ்க்டாப் மேக்குன்னு கொடுத்தீங்கன்னா இந்த இதை கிளிக் பண்ணி இந்த மேக்குக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறது வந்து இந்த மேக்குக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் மேக் யூசர்ஸ் வந்து அதாவது ஆப்பிள் கம்ப்யூட்டர் வச்சு லேப்டாப் வச்சுருக்கவங்க இதில் கிளிக் பண்ணி இந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து விண்டோஸ் யூஸ் பண்ணுறதுனால நான் விண்டோஸ்க்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இப்போ இப்படி தான் இருக்குது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம். ஓகே, இப்போ இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். இதில் என்னன்னா உங்களுக்கு உள்ள விஷயம் என்னன்னா, இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் வீடியோ எடிட்டிங் பண்ணலாம். இப்போ நிறையா பேர் சொல்லி சொல்கிறது என்னன்னா, எனக்கு வந்து CapCut use பண்ணால் எனக்கு வந்து பே ப்ரீமியம், அதாவது பேமெண்ட் கேட்குது கேட்குதுன்னு. ஆனால் பேமெண்ட் ஏன் கேட்குதுன்னா, நீங்கள் வந்து நார்மலாக ப்ரீமியம் ஆப்ஷன் ஏதாவது நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை எக்ஸ்போர்ட் பண்ண விடாது. அதாவது வீடியோஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ண விடாது. அதாவது நீங்கள் ப்ரீமியம் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீலேயே ஒரு அளவில் நீங்கள் வீடியோஸ் செஞ்சு நீங்கள் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணலாம். அவ்வளோ ஈஸியாக செய்யலாங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஆல்ரெடி நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் மெஷின்ஸில். ஓகே, இது வந்து இதில் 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 என்ன ஒரு அட்வான்டேஜஸ்னால் இது வந்து மற்ற சாஃப்ட்வேர் மாதிரி வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் மாதிரி ஹெவி வெயிட் இல்லை. இதே நீங்கள் இந்த டிவான்ஜி ரிசோலெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது ஹெவி இல்லை. இது யார் வேணாலும் சிம்பிளாக கற்றுக்கலாம். அதுதான் இதோட அட்வான்டேஜஸ். இப்போ டிவான்ஜி ரிசோலெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் கற்றுக்கிறது. இது வந்து ரொம்ப ஈஸியாக சின்ன பிள்ளைங்க கூட கற்றுக்கலாம். அவ்வளோ ஈஸி, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அந்த சாஃப்ட்வேரை மேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரைட். இப்போ இதில் இந்த பாருங்கள், இந்த ஏஐ இந்த மாதிரி டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ப்ரீமியம் போயே ஆகணும். நீங்கள் வந்து ப்ரீமியம் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக நீங்கள் இதை போயிட்டு செஞ்சுக்கலாம்னா இந்த ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ண இப்படி வரும். கிரியேட் நியூ ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இந்த உங்கள் ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. இவ்வளோ தாங்க செய்ய வேண்டியது, இவ்வளோ தான் நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ கிரியேட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கான ஒரு டைம் லைன் கொடுத்துருவாங்க. இல்லை மெயினில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி ஒரு விண்டோ இருக்கும். இதில் வந்து all media, A I, avatars, record இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஆப்ஷன் சும்மா நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லி கொடுக்க போனோம்னா இங்கே பாருங்கள் மீடியான்ற ஒரு லைப்ரரி இருக்குது. இங்கே பாருங்கள் இஃபெக்ட்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ இதில் வந்து இஃபெக்ட்ஸ்ன்றதை கிளிக் பண்ணால் இதில் பாருங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு சிம்பிள், ஹார்ட் சிம்பிள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ப்ரீமியம்க்கு உள்ளது. இப்போ இதெல்லாம் வந்து உங்கள் வீடியோ எடிட்டிங்கில் நீங்கள் போட முடியும். ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுற நேரம் உங்கள் வீடியோவை உங்களுக்கு வந்து ப்ரோ வெர்ஷன் கேட்கும். ப்ரோ வெர்ஷன்னா உங்களுக்கு அதை பே பண்ண சொல்லும். அதனால இந்த இதெல்லாம் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா இதில் நல்ல நல்ல எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம இந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நம்ம பே ப்ரீமியம் போக வேண்டி வரும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க ஆப்ஷன் இந்த இதெல்லாம் வந்து ஃப்ரீ, இந்த அந்த ஹார்ட் சிம்பிள் இல்லாததெல்லாம் ஃப்ரீ. இப்போ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுற நேரம் நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஃப்ரீ. என்னைய பொறுத்தவரை ஃப்ரீயிலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ப்ரீமியம் போகிறத விட. ரைட், இந்த இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே இந்த இதுகள் அந்த இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாகவே செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ அதாவது உங்களோட கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம அனிமேட் பண்ணி இதெல்லாம் இந்த இதுக்கு இந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் போடாமல் இந்த எஃபெக்ட்ஸ் எல்லாம் போடுறதுனா இந்த நம்ம நல்ல எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இதெல்லாம் ஃப்ரீ, இது ஃப்ரீயாக செய்ய இயலாது. இதெல்லாம் இப்போ இந்த இந்த மாதிரி எஃபெக்ட் இந்த இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒன்று யூஸ் பண்ணலாம், இப்படி யூஸ் பண்ண இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. நான் இதில் வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற முறையில் வந்து நல்ல நல்ல எஃபெக்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஃப்ரீலேயே நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அந்த மீடியாவுக்கு போவேன். இல்லை மீடியாவில் போயிட்டு எனக்கு வந்து என்னோட இமேஜ் ஒன்று இம்போர்ட் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ இம்ம இம்போர்ட்டில் போயிட்டு எனக்கு வந்து இமேஜ், இப்போ நான் வந்து ஒரு இமேஜ் ஒன்று எடுக்கிறேன். இந்த இமேஜ் எடுக்கிறேன். ஓகே, சின்ன இமேஜ் ஒன்று எடுக்கிறேன். இப்போ இதில் வந்து பாருங்கள் இந்த இமேஜ், இப்போ இந்த இமேஜ் எடுத்து கொண்டாந்து இங்கே நான் போடுறேன். இந்த டைம் லைனில் இது பண்ணுறேன். இப்போ எனக்கு இன்னொரு ஒரு சின்ன ஒரு பொடியன் யாராவது ஒரு கேர்ளாக ஒரு பாயோ ஒரு கார்ட்டூன் எஃபெக்ட் ஒன்று எடுக்கிறேனே.
இப்போ அதுக்கு நமக்கு இந்த ஈஸியான சாஃப்ட்வேர் தான் ப்ரீபிக். இதில் போயிட்டு ஒரு கேர்ள் வெக்டர் கேர்ள் கார்ட்டூன் சொல்லிட்டு டைப் டைப் பண்ணுறேனே, டைப் பண்ணோம்னா சர்ச் பண்ணுறேன். ஓகே, இப்போ நான் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நம்ம ப்ரீபிக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணுறது. பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்கும் இந்த இமேஜஸ்லாம். இப்போ இந்த இமேஜஸை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ நான் இந்த ஒரு இமேஜ் எடுக்கிறேன். ஓகே, ஒரு இமேஜ் ஒன்று எடுக்கிறேன். ரைட், இந்த இமேஜ் எடுத்துறேன். இப்போ இந்த இமேஜை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், டவுன்லோட் பண்ணுறேன். இப்போ டவுன்லோட் ஆகுது. ஓகே, இந்த இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகும். ஒரு ஜிப் ஃபைலாக தான் டவுன்லோட் ஆகும். இப்போ இந்த இமேஜை எடுத்துகிட்டு கொண்டு போய் நம்ம யூஸ் பண்ணலாம் கேப்கட்டில் போட்டு. ஓகே, இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அதை செஞ்சுக்கலான்னு. ரைட், இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணுறேன். இப்படி வந்தது. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இதுதான் வந்து இமேஜ், ஜேபிஜி இமேஜ். இதை வந்து நான் அந்த இமேஜை வந்து பேரையும் மாற்றிக்கிறேன், ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு கேர்ள்னு சொல்லி போட்டுக்கிறேன். ரைட், இப்போ இந்த இமேஜை வந்து நம்ம டிரெக்டாக என்ன பண்ணலாம்னா இதை தூக்கி இப்படி போடலாம். தூக்கி இப்படி ட்ராக் பண்ணாவே உங்களுக்கு இந்த மாதிரி லைப்ரரியில் ஆட் ஆகிரும். இல்லைன்னா இம்போர்ட் பண்ணி அதை ப்ரௌஸ் பண்ணி போடணும். நம்ம ஈஸியாக வந்து இதில் போட்டுக்கலாம். இல்லை போட்டால் எனக்கு என்னன்னா அந்த பேக்ரவுண்டோட வரும். எனக்கு இந்த பேக்ரவுண்ட் தேவையில்லை. எனக்கு இந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் இந்த கேர்ளை மட்டும் தான் எனக்கு எடுக்கணும். அப்போ நான் இந்த ஃபோட்டோ வந்து டிலீட் பண்ணுறேன். டிலீட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நீங்கள் ஃபோட்டோஷாப் வச்சுருந்தீங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் போட்டு இதை டிலீட் பண்ணலாம். இல்லைனா கேன்வாவில் போய்ட்டு நீ டிலீட் பண்ணலாம். ஆனால் என்னன்னா ப்ரீமியம் வெர்ஷனில் தான் கேன்வாவில் கொடுக்கும். இல்லைனா இன்டர்நெட்டில் இருக்குது இதை பேக்ரவுண்ட் ரிமூவல்ன்ற சாஃப்ட்வேர் இருக்குது, அதை போட்டு இன்டர்நெட்லேயும் இந்த இந்த ஒயிட் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணலாம். நமக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஃபோட்டோஷாப் நீங்கள் மெஷின்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. நம்ம நம்ம வீடியோ எடிட்டிங் பண்ணுற நேரம் ஃபோட்டோஷாப்பும் நமக்கு தேவை. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எடிட்டிங் செய்கிற நேரம். ஓகே, அப்போ அதை இன்ஸ்டால் பண்ணியிருந்தால் தான் நமக்கு லேஸு. அதாவது நீங்கள் இந்த வீடியோ எடிட்டிங் கற்றுக்கிற ஆட்கள் வந்து என்னது ஃபோட்டோ எடிட்டிங்கை வந்து சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் தான் செய்யணும், இல்லாட்டி பண்ண இயலாது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஃபோட்டோ வந்து இன்ஸ்டால் இம்போர்ட் பண்ணுறேன் இதுக்கு ஃபோட்டோஷாப்புக்கு. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதுதான் பேக்ரவுண்ட். இதை வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து இந்த பேக்ரவுண்டுக்கு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு அதை வந்து ரிமூவ் பண்ண போகிறேன் பேக்ரவுண்டு. இதை வந்து டபுள் கிளிக் பண்ணிவிட்டு பேக்ரவுண்டு வந்து ஒரு லேயராக மாற்றிடுறேன்.
இப்போ இதை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த இருக்குது சிம்பிள் டூல் இருக்குது, மேஜிக் வான் டூலில் வந்து எல்லாமே ஒயிட் தானே இருக்குது சுற்றி. இதை அப்படி கிளிக் பண்ணேன்னா உள்ள ஒயிட் அப்படியே செலக்ட் ஆகும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் டிலீட் கீயை ப்ரெஸ் பண்ணி டிலீட் பண்ணுங்க. டிலீட் பண்ணிவிட்டு இந்த இதை இங்கனையும் ஒயிட் ஒன்று இருக்குது, இதையும் நான் டிலீட் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி இங்கே ஒரு ஒயிட் இருக்குது, டிலீட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து சிலெக்ட் டீசெலக்ட் பண்ணிக்குவோம். பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதை வந்து ஃபைலில் போயிட்டு சேவ் ஆஸ் கொடுத்துட்டு இதை வந்து நான் என்ன பண்ணணும்னா, இது இல்லை, இந்த ஆப்ஷன் இல்லை, இது வந்து சேவ் ஆஸ் இல்லை, இந்த ஆப்ஷனில் போயிட்டு எக்ஸ்போர்ட். ஓகே, இங்கே நான் வந்து குயிக் எக்ஸ்போர்ட் பிஎன்ஜின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எங்கே அதை இம்போர்ட் பண்ணணும்னு கேட்குது. இது வந்து பிஎன்ஜியில் தான் இங்கே இம்போர்ட் ஆகுது. இப்போ நான் வந்து எதில் கொடுத்துருக்கேன், இப்போ இதுக்குள்ளேயே நான் போட்டுக்கிறேனே, இதுக்குள்ளேயே போட்டு நான் வந்து பிஎன்ஜியில் இதை சேவ் பண்ணிடுறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டவுன்லோட் பண்ண பி ஃபோல்டர். ஓகே, இதில் வந்து நான் வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுற நேரம் இந்த வருது இந்த இமேஜ். இப்போ இந்த இமேஜை வந்து நான் வந்து கொண்டாந்து இப்படி ட்ராக் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு இந்த மாதிரி இமேஜ், இந்த வந்துருச்சு இமேஜ். இப்போ இந்த இமேஜை வந்து தூக்கி கொண்டாந்து இதுக்கு மேலே போட்டேன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேர்ள் ஒன்று வந்துருச்சு. சரியா? இப்போ சிம்பிளாக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அனிமேட் சிம்பிளாக நம்ம பண்ணிக்கலாம் கேப்கட்டில். இப்போ எனக்கு இதை ஸ்க்ரீனை கொஞ்சம் பெருசாக்கணும்னா இந்த மாதிரி பெருசாக்கிவோம். நமக்கு ஈஸியாக நம்ம கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிவீங்களா உங்களோட ஸ்க்ரீன் என்ன மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க உங்களோட அனிமேஷன்ஸ். ஓகே, இப்போ இந்த மாதிரி நமக்கு அனிமேஷன்ஸ் வீடியோஸ் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வீடியோஸ்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. என்ன பண்ணேன், பேக்ரவுண்ட் எடுத்து தூக்கி கீழே இதில் போட்டேன். எப்படி சிம்பிளாக செய்யலாம், அந்த அந்த திரும்ப ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பேக்ரவுண்டை தூக்கி இப்படி போட்டேன். இதுதான் பேக்ரவுண்ட். இந்த பேக்ரவுண்டுக்கு மேலே தான் இந்த இமேஜை போடணும். அதை அப்படியே ட்ராக் பண்ணி கீழே போட்டுறாங்க, மேலே போடுங்க. ஏன்னா இதுக்கு மேலே தான் அந்த கேர்ள் வரணும். இப்போ வந்து இந்த கேர்ளை வந்து முதல்ல இங்கே வச்சுட்டு இந்த கேர்ளோட இது வந்து பாருங்கள் பெருசாக இருக்குது, ரொம்பவே இந்த உருவம் பெருசு, பெரிய உருவமாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சின்னதாக்கணும் இந்த பேக்ரவுண்டுக்கு. அப்போ எப்படி சின்னதாக்குறேன்னா இந்த பாருங்கள், இந்த ஸ்கேல்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த ஸ்கேல் இப்படி குறைங்க குறைஞ்சா அந்த மாதிரி சின்னதாயிரும். அப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்து இந்த இமேஜ் வந்து பொருந்திருக்கு, பர்ஃபெக்டாக பொருந்திருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு வந்து இந்த கேர்ள் வந்து இங்கே இருந்து இது வரையில் வரணும், அதுதான் அனிமேஷன்ஸ். இப்போ இங்கே இருக்க கேர்ளை வந்து நான் இது வரையில் கொண்டு போகணும். அப்போ அந்த அனிமேஷன் எப்படி பண்ணுறதுன்னா, இதில் பாருங்கள், இங்கே ஒரு விஷயம் இருக்குது. பி இங்கே பாருங்கள், இதை அந்த ஃபோட்டோ ட்ராக் பண்ண இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் ஒன்று வரும். இந்த ஆப்ஷன்ஸில் பாருங்கள், இது வந்து ஸ்கேல் ஸ்கேல் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக்கிடலாம். இங்கே நான் பாருங்கள் பொசிஷன்னு ஒன்று இருக்குது. இந்த பொசிஷனில் வந்து இங்கே பாருங்கள் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் மாதிரி. இது வந்து கீ ஃப்ரேம்னு சொல்லுவாங்க. இந்த கீ ஃப்ரேமை வச்சு தான் நம்ம அனிமேஷன் பண்ணுறது. அப்போ இந்த அனிமேஷன் இந்த கீ ஃப்ரேமை கிளிக் பண்ணி ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண இங்கே பாருங்கள் அந்த கீ ஃப்ரேம் வந்து அழகாக ஆட் ஆயிடுச்சு. இந்த அப்போ இந்த கீ ஃப்ரேமை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆட் பண்ணதை வந்து திரும்ப நீங்கள் அப்படியே இங்கிட்டு கொண்டு போயிட்டு இந்த இடத்துலையும் வச்சு இந்த கீ ஃப்ரேமை ஆட் பண்ணுவேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த கேர்ளை வந்து நான் இங்கே அப்படியே மூவ் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி மூவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே இருக்க கேர்ள் வந்து இந்த ஃப்ரீ கீ ஃப்ரேமை கொண்டு போனால் இங்கே வந்துருச்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம சின்ன ஒரு அனிமேஷன் வந்து பண்ணியிருக்கோம். இங்கே இருக்க கேர்ள் வந்து இங்கே வந்த மாதிரி. இப்போ டிரெக்டாக நீங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக இது வரையில் போகணுன்னா, இப்போ இது வரையில் வரணும்னா உங்களுக்கு என்ன பண்ணுங்க, நான் சும்மா கொஞ்சம் இப்படி மூவ் பண்ணிவிட்டு இதான் கீ ஃப்ரேம். ஓகே, இப்போ எனக்கு இன்னொரு இது வரையில் வரணும்னா என்ன பண்ணுவோம், நான் திரும்ப ஒரு கீ ஃப்ரேம் ஒன்று ஆட் பண்ணுறேன். இப்போ டிரெக்டாக இந்த கீ ஃப்ரேமே இங்கே ஆட் பண்ணால் பரவாயில்ல. இப்போ இன்னொருத்தனை நான் கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிவிட்டு இந்த கேர்ளை வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் இங்கே நான் மூவ் பண்ணுற மாதிரி பண்ணணும். பண்ண இங்கே பாருங்கள், இங்கே இருக்கணும், இங்கே இருக்குது, இங்கே இருக்கணும், இங்கே இருக்குது. இப்போ இந்த இந்த வீடியோ வந்து நான் ப்ளே பண்ணி பார்த்தேன்னா இப்படி தான் ஒர்க் பண்ணும். இப்போ இது வந்து எனக்கு வந்து அந்த இதோட வருது, இதோட நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஓகே, இந்த மாதிரி நமக்கு ஒர்க் பண்ணிக்கொள்ள முடியும். சரியா? இந்த மாதிரி சுமத்தாக ஒர்க் பண்ண முடியும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் இஃபெக்ட்ஸ் எல்லாம் எப்படி ஆட் பண்ணுறதுன்றலாம் நான் வந்து சொல்லி தருவேன். இப்போ எனக்கு இதில் செலக்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே அந்த அனிமேஷன் இங்கே நான் கொடுத்து போட்டு இதில் வந்து நான் வந்து ஆல்ட்டையும் கேயையும் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று வரும். அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி எனக்கு இதை கொஞ்சம் இந்த சுமுத்னஸை கொஞ்சம் நான் வந்து கூட்டலாம், குறைக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நான் வர வர வீடியோஸை சொல்லித்தரேன். Thank you for வாட்சிங்.